ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த கிரகணமானது ஏற்பட்டு நடைபெறக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய தாக்கங்களை பற்றியும் தான் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இந்த பதிவில் நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாகக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது சூரிய கிரகணம் அல்லது கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. இந்த கிரகணம் வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதுவும் பார்த்திங்கன்னா சர்வ பித்ரு அமாவாசையாக இருக்கக்கூடிய இந்த நாளில் தான் வந்திருக்கு. மறுநாள்லேருந்தே நவராத்திரியானது ஆரம்பமாகுது. இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு மேலே தான் இந்த கிரகணமானது ஆரம்பமாகுது. இந்த கிரகணம் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி அளவு அடையும் பொழுதுலாம் உச்சமாயிடும். ஸோ அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்கும். கிரகணம் நள்ளிரவில் ஏற்பட்டு நள்ளிரவுலே வந்து முடிஞ்சிடுது. இருந்தாலுமே கூட இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கிய இந்த கிரகணம் அதிகாலை மூன்று இருபத்தி மூணு மணியோடு வந்து நிறைவடையுது. இந்த ஆண்டு நிகழக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா பகுதி நேர சூரிய கிரகணம் தான். அதுவும் இரவு நேரத்தில் உதயமாகிறது அப்படின்றதுனால இந்தியாவில் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ சூத காலங்கள் எதுவும் இல்லை அப்படின்னாலுமே அதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களோடு தான் இந்த கிரகணமானது ஏற்பட போகுது. அதை பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தை தான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்கள் அல்லது தனுசு லக்கணத்தை உடையவர்களுக்கு இந்த கிரகணம் பல மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. இந்த கிரகணம் இந்த முறை ஏற்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம்தான். இரவு நேரமாக இருக்கே, என்ன ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அந்த கிரகணம் ஆரம்பமாகி அதனுடைய நேரத்தை கடக்க கடக்க கிரகணம் உச்சம் அடையும் பொழுதுலாம் அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த டைமில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பாதிப்புகளானது உருவாக போகுது. மேலும் இந்த பாதிப்புகள் எதனால் உருவாகுது அப்படின்னா கிரகங்களினுடைய அடிப்படையில் தான். கிரகங்கள் எப்படி வந்து இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் இருக்கும். ஸோ இந்த டைமில் சூரியன் புதன் இணைந்து கன்னிராசியில் வந்து இருப்பாங்க. சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்மராசியில் வந்து இருக்க போகிறாங்க. சனி பகவான் எப்போதும் போல தான் வக்ரம் பெற்று வக்ர பார்வையிலேயே தான் இருக்கிறாரு. இந்த சனியினுடைய வக்ர பார்வையில் சூரியனும் புதனும் இப்போ வந்து சிக்க போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் சூரியனால் சனி வந்து பாதிக்கப்படைகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுனத்திலையும் ராகு வந்து கும்பத்திலும் தான் இருக்க போகிறாங்க. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் பலன்களானது கிடைக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான பிரச்சனைகளானது வர இருக்கு. அடிக்கடி உங்களுடைய குடும்பத்தில் சண்டைகள் வர்றது, தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளானது உருவாகிறது, மனஸ்தாபங்களானது அதிகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வரப்போகுதுங்க.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கே வந்து பிரச்சனைகளோடு இருக்கும். வேலையே வந்து போக வேண்டாம் அப்படின்லாம் கூட தோணும். வேலையை விட்டுடலாம் அப்படின்லாம் கூட உங்களுக்கு சிந்தனைகள் வரும். ஆனால் தயவு செஞ்சு வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே வந்து கிடையாது. குரு பார்வையில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ குரு உங்கள் பார்வையை விட்டு விலகிட்டார் அப்படின்னா நிறைய பாதிப்புகளை நீங்கள் பார்க்குற மாதிரி ஆகிடும். அதோடு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா குருவினுடைய பார்வை எப்போதும் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்ல வாய்ப்புகளும் உங்களை வந்து தேடி வரும். அந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் பயம் இருக்காது. அவர் விலகிட்டார் அப்படின்னா தேவையில்லாத பயமெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனைகளானது நடக்கலாம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, லக்கணக்காரர்களாக இருந்தாலும் சரி, கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம பார்த்து தான் ஆகணும். இந்த டைமில் தனுசு ராசினியர்களுக்கு மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் வரலாம். ஸோ அந்த பிரச்சனையால் தான் நீங்கள் வேலையை விட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் கூட இருக்கும். ஆனால் நீங்கள் வேலையை விடக்கூடாது. இந்த டைமில் வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு கஷ்டமானது அதிகமாகறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது இடத்துல தான் சூரியனும் புதனும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுக்குமே சனியினுடைய பார்வை வந்து கிடைக்குது. சனியினுடைய பார்வை இருக்கும் பொழுது மேலதிகாரிகள் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுப்பாங்க. மேலதிகாரிகள் பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச்சர் செய்யக்கூடிய ஒரு நபராக வந்து இருப்பாங்க. மேலதிகாரிகள் உங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சனி வகர பார்வையில் இருக்கிறதுனால வன்மத்தில் அடி வாங்கக்கூடிய நிலையானது உங்களுக்கு உருவாகும். அதாவது ரொம்ப நாளாக வந்து நோட் பண்ணி எப்படியாவது வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலை தான். ஸோ வன்மத்தால் அடி வாங்கக்கூடிய நிலை. வேலையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டார்ச்சர்கள்லாம் அனுபவிப்பீங்க. உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். அந்த மாதிரியான வேலை பிரச்சனைகள்லாம் வந்து உருவாகும். இதனால் உங்களுக்கு கால் தொடை இது போன்ற விஷயங்களில் பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இதுக்கு மேலே நம்ம வேலைக்கு போக வேண்டாம், இவ்வளவு பிரச்சனைகளோடு அந்த இடத்துல அந்த வேலையை செய்யணுமா அப்படின்ற ஒரு மனநிலையானது உங்களுக்கு வந்துடும். ஆனால் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் வந்து மட்டும் யோசிச்சு பாருங்கள். வேலை அப்படின்றத நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் சிந்தித்து செயல்படுங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது இந்த டைமில் ஏற்படும். சொல்லப்போனால் மாமியார், தந்தை இவங்களுடைய ஆரோக்கியம்லாம் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து உங்களுடைய வீட்லேயே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், கேது ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய உடல்லையுமே நிறைய பிரச்சனைகளானது உருவாகும். ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ உடலில் அமிலத்தன்மையை வந்து உண்டாக்கி கொடுக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய பாதிப்பு, குறைந்த சர்க்கரையினுடைய அழுத்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்படும். இதுதான் உடல் ரீதியான பிரச்சனைகளா அப்படின்னா கண்டிப்பாக வெளியில இருந்து கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். ஸோ க உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக உடல் ரீதியான பிரச்சனைகளை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
அதே போல் வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா விபத்துக்கள் கூட ஏற்படலாம், அதனால் காயங்கள் ஏற்படும். ஸோ கிட்னி கல், சிறுநீரக பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த கிரகணமானது நடைபெற்று முடியக்கூடிய இந்த தருணத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வையானது கிடைக்கிது அப்படின்றதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். பெருசாக வந்து பயந்துட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாக ராசி லக்கணத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது அப்படின்றதுனால பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நிறைய நல்ல விஷயங்களும் வந்து நடக்கும். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரைக்குமே குரு வக்கரமாக தான் இருக்க போகிறாரு. ஸோ இதனால் கோடீஸ்வர யோகம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. சொல்லப்போனால் இந்த டைமை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த அமைப்பு எப்போன்னா குரு வந்து உங்களுக்கு வக்ரமாகி குருவினுடைய பார்வை கிடைக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் வந்து நடக்கும். அது வரைக்குமே ரெண்டு ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை கொஞ்சம் நல்லா இல்லை. அதனால் கிரகண காலங்களுக்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சம் வந்து உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். சொல்லப்போனால் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கணும், சந்தோஷம் இருக்கணும், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான கடவுள் யாருன்னா ரங்கநாதர் தாங்க. ஸோ ரங்கநாதர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு புரட்டாசி மாதம் நினைவுக்கு வந்துடும். சொல்லப்போனால் புரட்டாசி மாதமும் வந்து பிறந்தாச்சு. இனி வரக்கூடிய நேரங்கள் நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமைய நீங்கள் தொடர்ந்து ரங்கநாதரையும் தாயாரையும் வழிபாடுகள் செய்யுங்க. இவர்களுடைய வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து மறக்காமல் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ இவங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது சந்தோஷம் பொருளாதார ரீதியாக எண்பது சதவீதம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் சுக்கிரனும் கேதுவும் இந்த காலகட்டங்களில் இணைந்து இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஆபத்தானது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே தான் வண்டி வாகனங்களில் போகக்கூடியவங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். நீங்கள் என்ன தான் வந்து சேஃபாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான ட்ராவல் எல்லாம் வந்து பண்ணாமையே இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது. இந்த காலகட்டங்களில் நிறைய வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளானது காத்துட்டு இருக்குது. ஸோ அதை எல்லாமே வந்து போக்குறதுக்காக தான் நம்ம எளிமையாக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய வீட்டில் இருந்தே நீங்கள் செய்யலாம். மனசார வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா எல்லா வல்ல இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கக்கூடியவர். ஸோ இவருடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா வாழ்க்கை வளமாக வந்து மாறும். மேலும் வாய்ப்புகள் வந்து கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் திருப்பதி போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் திருப்பதி போய் பெருமாளை வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ இது காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ கிரகண காலங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் மறக்காமல் வந்து செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போல் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.